ஹலோ மக்களே, துளசி வெற்றி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம வெற்றி இந்த ஆக்சிடென்ட்டுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு கைது செய்துட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம துளசியும் வெற்றி கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணியிருக்க மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி இதான்டா சரியான சான்ஸ்ன்னு சொல்லி நம்ம ஈஸ்வரமூர்த்திட்ட எப்படியும் வெற்றியை வெளியில் எடுக்கணும்னா நிறைய கோடி செலவாகும், பேசாமல் அதை சாக்கா வச்சு இந்த துளசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரமூர்த்தியும் மீனாட்சிக்கு சப்போர்ட்டாகவே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கண்டிப்பாக நீ வேலை தேடி வெளியில் அலையக்கூடாது, அவளுக்கு வேலையே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சரியான செயலை செய்கிறாங்க. இப்படி ஒரு கட்டத்தில் நம்ம துளசி நம்ம வெற்றிக்கு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறாங்களா, அதே சமயத்தில் நம்ம மீனாட்சிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அபிராமியும் வெற்றி கைது பண்ணிட்டான்னு நியூஸ் தெரிஞ்ச உடனே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஈஸ்வரமூர்த்திட்டு நம்ம பையனை பாருங்க, இப்படி ஒரு நிலைமை நம்ம பையனுக்கு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழும்போது ஈஸ்வரமூர்த்தி அமைதியா இருக்கதை பார்த்த உடனே அப்போ உங்களுக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படிதானே சொல்றாங்க. அதை உடனே நம்ம ஈஸ்வரமூர்த்தியும் அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. மீனாட்சி மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க, இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது, இந்த சான்சஸ் சரியா யூஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுபடி அங்க உள்ளவங்கள்ட்ட நீங்க சொல்றது எல்லாமே சரிதான் அத்தை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த துளசி தான். துளசி என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலோ அன்னைக்குல இருந்து பெரிய பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு, அவனாலதான் எல்லாமே நடக்குது, அவ ஒரு ராசி கெட்டவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமிய சரியா திட்டிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல மீனாட்சி விடுற மாதிரி இல்ல, ஆமா அவளுக்கு தக்க பதிலடி நம்ம கொடுத்தே ஆகணும், எவ்வளவு பெரிய நல்ல இதுல இருந்தான் வெற்றி, இப்ப பாத்தீங்களா அவனால இப்படி கைது செய்ய வேண்டிய நிலைமை வரைக்கும் வந்துட்டான், இத பாக்கிறதுக்கே ரொம்பவே பாவமா இருக்கு அப்படி சொல்றாங்க. பாட்டியும் நம்ம எல்லாம் எவ்வளோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவனால நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டே, வெற்றி ஒரு தப்புமே பண்ணலை, எல்லாத்துக்கும் காரணமும் இந்த துளசி தான், அவ இருந்தனால தான் இவ்வளோ பிரச்சனை நம்ம வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த இடத்துல பேசும்போது மீனாட்சியும் விடுற மாதிரி இல்லை, நீங்க சொல்றது எல்லாமே சரிதான், சரி மாமா இனி என்ன பண்றது, வெற்றி அவனே நான் தான் இந்த தப்பா பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இப்படி மாதிரி ஜெயிலுக்கு போயிருக்கான், அப்படி இருக்கும்போது அவனை எப்படி வெளியில கொண்டு வர முடியும், அவனும் சம்மதிக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரமூர்த்திட்ட சொல்லும்போது நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை பத்தி வெற்றிக்கிட்ட பேசதான் செய்தேன், ஆனா அவன் ஒரு வார்த்தை கூட நான் சொன்னதை கேட்கவே இல்லை, அவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவன் செய்தது சரியான முட்டாள்தனம், அவனை எப்படியாவது காப்பாத்தலான்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ வேலைகளை பார்த்தேன் தெரியுமா, எல்லாமே வீணா போச்சே அப்படின்னு நம்ம ஈஸ்வரமூர்த்தி அபிராமி கிட்ட சொல்றாங்க.
அபிராமியும் இனி என்னங்க பண்றது, எப்படியாவது எனக்கு வெற்றியை பார்த்தே தீரணும், வெற்றி வெளியில வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள ஆரம்பிக்கிறாங்க. மீனாட்சியும் சரி மாமா வெற்றி எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடலாம், ஆனா அதுக்காக நிறைய கோடி செலவாகுமே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது ஈஸ்வரமூர்த்தியும் என்ன பண்றது, செய்து தானே ஆகணும், பையனா போயிட்டானே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே மீனாட்சியும் எப்படியாவது இந்த துளசியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும், இனிமே இந்த துளசிக்கு இந்த வீட்டுல இடமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு ஈஸ்வரமூர்த்தியும் நீ என்ன நினைக்கிறியோ அது மாதிரியே செய் அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்சியும் எப்படியும் துளசி இந்த வீட்டுக்கு வருவாள், அந்த சமயத்துல இவ்வளோ கோடி ரூபாய் ஒன்னால தான் எங்களுக்கு லாஸ் ஆச்சு, இனிமே நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வெளியில தள்ளிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரமூர்த்தி அபிராமி எல்லாருமே மீனாட்சிக்கு சப்போர்ட்டிவாவே பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல மீனாட்சியும் நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு, இந்த சான்ஸை விட்டா நமக்கு வேற சான்ஸ் கிடைக்காது, நம்ம எப்படியாவது அந்த வெற்றி இனிமே ஜெயில தான் இருக்க போறான், துளசி வீட்டுக்கு வந்தாலும் இனி மாமாவும் அத்தையும் அவளை ஏத்த போறதில்ல, நம்மளும் எப்படியாவது உசுப்பேத்தி விட்டு துளசியும் அவளோட பொண்ணையும் இந்த வீட்டில் விட்டே அனுப்பிச்சிடலாம், அதுக்கப்புறமா நம்மளும் நம்ம ஹஸ்பண்டோட ராஜ்யம்தான் இந்த வீட்டில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மீனாட்சியும் அடுத்த பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம துளசியும் வெற்றியை பார்க்க வராங்க. ஜெயிலில் வந்து பார்த்த உடனே வெற்றி அப்படியே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மேடம், என்னால தான் உங்க வாழ்க்கை இப்படி ஆயிட்டு, நான் வந்து இப்படியெல்லாம் ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், ஸ்ரீகாந்துக்கு இப்படி ஒரு நிலைமை ஆனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, தியா பாப்பாவுக்கும் அப்பா இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி அந்த இடத்துல கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த துளசியும் என்ன பேசுறீங்க வெற்றி, நான் எல்லாம் இதை நம்பவே மாட்டேன், கண்டிப்பா நீங்க யாருக்காகவோ இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் நம்ப போறதில்ல, உண்மையை சொல்லுங்க வெற்றி, நீங்களா காரணம், நீங்க எல்லாம் காரணம் இல்லை தானே அப்படின்னு சொல்லும்போது வெற்றியும் இல்லை மேடம், நான் தான் காரணம், எனக்கு அப்பா சொல்லி தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம துளசி அந்த இடத்துல கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எதுவுமே யோசிக்காதுங்க, குற்ற உணர்ச்சியில இருக்காதுங்க, கண்டிப்பா உங்களால இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணதுக்கு முடியவே செய்யாது, நீங்க யாருக்குமே துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டீங்க, அப்படிப்பட்ட நீங்க வந்து இந்த வேலையை செய்திருக்க வாய்ப்பே இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, அதை நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசியும் வெற்றி கிட்ட சொல்லும்போது வெற்றி நம்பிக்கை இல்லாத மாதிரியே பேசுறாங்க. சரி மேடம், தியா பாப்பாவை நல்லபடியா பார்த்துக்குங்க, நான் இங்க இருக்கனால வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, எதையும் தாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் துளசிக்கு ஆறுதலாவே இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலியும் குடும்ப சூழ்நிலை சரியே இல்லை, எப்படியாவது நம்ம வேலைக்கு போனாதான் வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி அஞ்சலி ஒவ்வொரு ஒரு இடத்துக்கும் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் மகேஷுக்கு தெரிய வருது. மகேஷும் ஒரு கட்டத்துல அஞ்சலி கிட்ட வந்து என்ன வேலை அஞ்சலி பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே நீ கன்சீவ் ஆயிருக்க, இந்த சமயத்துல நீ எல்லா இடத்துலயும் போய் தேடிட்டு இருக்கணுமா, ராணி மாதிரி எவ்வளோ பெரிய வாழ்க்கையில இருந்தா அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல உதறி தள்ளிட்டு இப்படி வந்துச்சே, இப்போ கூட ஒரு பிரச்சனை இல்லை, என் கூடயே சேர்ந்து வா, நானும் நம்ம குழந்தை எல்லாருமே சேர்ந்த மாதிரி குடும்பமாக சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலியும் நீ என்ன பண்ணாலும் நான் ஒருபோதும் உன் கூட சேர்ந்து வாழறதுக்கு வரவே மாட்டேன், நீ ஒரு பெரிய சைக்கோ, உன் கூட வருவேன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட யோசிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை பார்த்து நம்ம அஞ்சலியும் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகேஷ் அஞ்சலி கிட்ட நீ வேலை தேடுறதை நிறுத்திடு, உனக்கு வேலை கிடைக்க போகிறதும் இல்லை, கண்டிப்பாக நீ வேலைக்கு போகவே கூடாது, ஏற்கனவே உன் உடல்நிலை சரியில்லை, நீ நம்ம குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷும் ரொம்ப அக்கறையாட்ட அஞ்சலிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட அஞ்சலியும் என்னோட வாழ்க்கை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ இந்த விஷயத்துல தலையிடாதுன்னு சொல்லிட்டு போயிறாங்க. அதுபடியே நம்ம அஞ்சலியும் ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. அவங்க போயிட்டு வந்த உடனே அந்த இடத்துல மறுபடியும் நம்ம மகேஷ் போய் இந்த வந்துட்டு போனாங்கல்ல இந்த அஞ்சலி, இவங்களுக்கு நீங்கள் வேலையே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி வைக்கிறாங்க. அதை கேட்டவங்களும் நீங்கள் எதுக்கு இந்த விஷயத்துல தலையிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது மகேஷும் அதுக்காக நான் எவ்வளோ பணம்னாலும் தரேன்னு சொல்லிட்டு பணத்தையும் கொடுத்து வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீட்டுக்கு வந்த துளசியும் அபிராமி பார்த்த உடனே ஏன் எதுக்கு இங்கே வந்த, தேவையில்லாமல் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த, என்னோட பையன் வாழ்க்கையை நீ இப்படி ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசியை சரியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, உனக்கு இங்கே இடமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட துளசியை என்னத்தை நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நானே ஏற்கனவே அவங்க ஜெயிலில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கேன். அப்படியே அவங்க மாமா கிட்ட வந்து மாமா எப்படியாவது வெற்றியை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஈஸ்வரமூர்த்தி அந்த இடத்துல அமைதியாகவே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் மீனாட்சியோட சூழ்ச்சி எல்லாம் தெரிஞ்சு நம்ம துளசி சம அதிரடி அவங்கள எதிர்த்து நிற்கிறாங்கன்னு சொல்லலாம்.